ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் மகாநதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே விஜய் வந்து கால் அட்டன் பண்ணுறாரு. மேனேஜர் கால் பண்ணி இந்த மாதிரி வெண்ணிலா விஷயம் தெரியாதா சார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்ல விஜய்க்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. விஜய் கிளம்பி இங்கே காவேரியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. எங்கள் தாத்தா வந்து லாயர்கிட்ட கேட்க அவரை வந்து சரண்டர் ஆகலாம் சொல்ல வேணாம், கொஞ்ச நாள் தலைமறைவாக இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வக்கீல் சொன்னதுனால இவரும் சரி காவேரியை கடைசியாக பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு காவேரியை போய் பார்க்கறதுக்காக போகிறாரு. எங்கள் காவேரி ரொம்பவே பயந்து போய் ரோட்டில் நடந்து வந்துட்டுருக்காங்க. உடனே எங்கள் காரில் ஏற சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரியும் வந்து காரில் ஏறிடுறாங்க. என்னங்க இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவள் பேசின பேச்சுக்கு அவள் நம்மளை தான் சாகடிப்பான்னு பார்த்தா சாகிறதுக்காக இப்படி அவள் போய் விழுந்திருக்காளேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வேதனைப்படுறாங்க காவேரியும். உடனே விஜய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் உனக்கு ஒரு சிம்மு தரேன், அதை நீ வச்சுக்க, நீ என்கிட்ட பேசணுன்னா அதுலேருந்து பேசு காவேரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் நீ பொறுமையாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்பிடுறாரு. எங்கள் காவேரிக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவள் கண்டிப்பாக இப்படி சூசைட் பண்ணுறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க மாமாட்ட இதை பற்றி கேட்கலான்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டர்கிட்ட போகிறாங்க, எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போனால் பார்த்தீங்கன்னா மாமா உட்காந்து நின்று அழுதுட்டுருக்காங்க. இங்கே காவேரியை பார்த்த உடனே ரொம்பவே கண் கலங்குறாரு. என்ன தான் இருந்தாலும் அவருக்கு தெரிஞ்சு போச்சு பசுபதி தான் எல்லாமே எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பசுபதி இல்லாதனால காவேரிக்கு ரொம்ப வசதியாக போச்சு. கண்டிப்பாக இது ஏதோ வேறு என்னமோ நடந்திருக்கு, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள் உண்மையை சொல்லுங்கன்னு சொல்ல உடனே இங்கே பசுபதிக்கு பயந்துட்டு இங்கே வெண்ணிலாவோட மாமாவும் இல்லை அவள் தான் அன்றைக்கி சொன்னாள்ல எனக்கு விஜய் கிடைக்கலன்னா நான் சூசைட் பண்ணிக்கிறவேன்னு, அதான் அதே மாதிரியே பண்ணிட்டா, நீனாவது விட்டு கொடுத்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரிக்கு செம்ம கடுப்பாகுது. விட்டு கொடுத்து போகிறதுக்கு இங்கே விஜய் என்ன ஏதோ ஒரு உயிரற்ற பொருள் மாதிரி இப்படி பேசிகிட்டு இருக்காங்களேன்னு இங்கே காவேரியுமே முறைச்சி பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கும்போது இங்கே போலீஸ் வந்து டக்குனா நீ தானம்மா அந்த விஜயோட ஒய்ஃபு, எங்கே உன் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் காவேரியுமே எவ்வளவோ மழுப்புறாங்க. இல்லை சார் எனக்கு தெரியாது, நேற்றே அவர் என்னை கொண்டு வந்து வீட்டில் விட்டு அவர் கிளம்பிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே போலீஸ் வந்து நம்புறாப்புல இல்லை, உன் ஃபோனை கொடு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தயங்கி தயங்கி ஃபோனை கொடுக்குறாங்க. அதான் கடைசியாக விஜய்க்கு கால் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை பார்த்துட்டு ஃபோன் போயிருக்கே, அப்போ உன் புருஷனோட இன்னும் நீ பேசிட்டு தான் இருக்க, எங்ககிட்ட என்ன பொய் சொல்கிறியா, ஒழுங்கா உண்மையை சொல்லு, இது அப்புறம் பெரிய இஷ்யூ ஆகும்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ் சொல்ல இல்லை சார் சத்தியமாக எனக்கு தெரியாது, அவர் எங்கே போனாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அடித்து பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் எங்கள் போலீஸ் போய் எங்கள் காவேரியோட வீட்டில் எல்லாத்தையுமே இழுத்து போட்டு எல்லாத்தையும் எடுத்து வீச இங்கே சாரதாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. இவனுங்க பண்ணுற மொத்த இதனால் இப்போ நம்ம பொண்ணோட வாழ்க்கையே போச்சு, இப்போ அந்த வெண்ணிலானால கண்டிப்பாக காவேரிக்கு இம்சை தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து மறுபடியும் சாரதாவுக்கு சொல்லவே வேணாம் திட்டி குமிக்கிறாங்க. இங்கே போலீஸ் சொல்லிட்டு போயிடறாங்க, இங்கே பாருங்கம்மா விஜய்கிட்ட நீங்கள் பேசினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி எங்களுக்கு தகவல் வந்துடும், அவர் எங்கே இருக்குன்னு நீங்கள் சொல்லலை உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம், ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கொண்டு போய் உள்ளே வச்சு உங்களை முட்டிக்கு முட்டி தட்டினோன்னா கண்டிப்பாக இங்கே உண்மையை உங்கள் பொண்ணு சொல்லித்தானே ஆகணும், என்ன எல்லோரும் ஜீப்பில் ஏறுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க காவேரி பாஞ்சு விழுந்து இல்லை சார் அப்படிலாம் இல்லை, கண்டிப்பாக அவர் இருக்கிறது எனக்கு தெரியவே செய்யாது, கண்டிப்பாக அவர் எங்கே இருக்கிறாரோ என் குடும்பம் தான் முக்கியம், நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க.
நான் உங்களை வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போலீஸும் கிளம்பிடுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இங்கே பசுபதியும் ராகினியும் வராங்க. அந்த டைமில் இங்கே டாக்டரும் வந்து நின்று இங்கே மாமாட்ட எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு நாள் பார்க்கலாம், ஆனால் கொஞ்சம் அவங்க ரெக்கவர் ஆகிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கா. எங்கள் மாமா சந்தோஷப்பட்டு அப்படியே சிரிக்கிறாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எங்கள் அக்கா பொண்ணை காப்பாற்றிருங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்கா. இங்கே டாக்டர் இந்த பக்கம் போக இங்கே பசுபதியும் ராகினி வந்துடுறாங்க. என்னையா ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கு, டாக்டர் என்ன சொல்லிட்டு போகிறாருன்னு கேட்க, இவங்ககிட்ட சொல்லக்கூடாது, கண்டிப்பாக இது சொன்னோம்னா அவ்வளோதான், வெண்ணிலாவோட உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க பிசாமல். நீ சொல்லலைன்னாலும் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? அவள் ரெக்கவர் ஆகிக்கிட்டே இருக்குன்னு சொன்ன மாதிரி தெரிஞ்சு உன் முகத்தில் தான் அந்த புன்முறுவல் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி சொல்ல உடனே கையெடுத்து கும்பிட்றாங்க. எங்கள் ரெண்டு பேரையும் நீங்கள் விட்டுருங்க, நாங்கள் இனிமேல் உங்கள் வழிக்கே வரவே மாட்டோம், நாங்கள் போயிடுறோம், உங்களை நான் யாருக்கிட்டையும் மாட்டி கொடுக்கவே மாட்டோம், எனக்கு வெண்ணிலா ரொம்பவே முக்கியம், எங்கள் அக்கா தான் போய் சேர்ந்துட்டா, அவள் உடம்பாவது நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், அவளை கூட்டிகிட்டு நான் போயிடுறேன்னு சொல்லிட்டு பசுபதியை கையெடுத்து கும்பிட இங்கே பார்த்தீங்கன்னா பசுபதிக்கு ரொம்ப திமிரு அதிகம். என்னையா நீ நிஜமாக தான் சொல்கிறியா? கண்டிப்பாக ரெண்டு பேரும் அந்த ஊரை விட்டு போயிடுவீங்கல்ல, என்னை மாட்டிக்கிட்டே விட்டுற மாட்டியே, உன்னை நம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்க, தயவு செஞ்சு என்னை நம்புங்க, நான் கண்டிப்பாக சொன்னது தான் செய்வேன், இனிமேல் உங்கள் வழிக்கே நாங்கள் வரவே மாட்டோம். அது எப்படி நீ வந்து இருக்கிற வரை தான் நான் காவேரி ஏதாவது ஆட்டி படைக்க முடியும், நீயும் போயிட்டினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களோட இதுக்கெல்லாம் நாங்கள் வரல, எங்களை நிம்மதியாக இருக்க விடுங்க, நாங்கள் கிளம்பிடுறோன்னு சொல்லிட்டு எங்கள் மாமா கெஞ்ச, உன்னை பார்த்தாலும் தான் பாவமாக இருக்குது, சரி சரி உன்னை நான் இப்படியே விட்டுறேன், ஆனால் நீ அவளுக்கு சரியானதும் என்னைய மாட்டி விட்டுற மாட்டீங்களே அப்பா, இவங்களை நம்பாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்ல, பாவம்மா ஏ நம்ம காவேரிக்காக இவங்களை தண்டித்து என்ன பண்ண சொல்லு, எனக்கே அந்த பொண்ணை பார்க்க ரொம்ப பாவமாக தான் இருக்குது, போனால் போயிட்டு போகுது, நம்ம வேறு வழியில் அவளை பழி வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ராகினியும் அப்படியே அங்கிட்டு போய் நின்றுறாங்க. ரெண்டு பேரும் இங்கே காரில் போகும்போது பேசிட்டு போகிறாங்க. என்னம்மா என்ன கோவமா இருக்கியா? ஆமாப்பா, வெண்ணிலா வந்து என்னென்னமோ பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னீங்க, இப்போ அவளை விட போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்கன்னு இங்கே ராகினி கேட்க, அதெல்லாம் வந்து சும்மாம்மா, அவளை வச்சு தான் இனிமேல் நம்ம ஆட்டமே இருக்குது. என்னப்பா சொல்கிறீங்க? ஆமாம், அவளை உயிரோடலாம் விடக்கூடாது, அவளை நம்ம ஏதாவது பண்ணி கொன்றணும், இந்த மாதிரி அவள் ரெக்கவர் ஆகிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னார், அதுக்கெல்லாம் வழி வைக்கவே கூடாது, நம்ம கொன்னுட்டோம்னா அந்த பழி எப்படியும் காவேரி மேலே தான் போகும், இன்றைக்கே அவள் கதையை முடிச்சுட்டு காவேரி மேலே பழியை தூக்கி போட்டுடலாம், விஜயெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்புறது வேஸ்ட்டு, அவன் ஆம்பளை எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிடுவான், ஆனால் அந்த காவேரியை உள்ளே அனுப்பணும், அப்போ அதுதான் நம்ம பிறந்ததுக்கே அதுதான் வந்து பிறவி பலனாக நான் நினைக்கிறேன், கண்டிப்பாக அதை செய்யணும். என்னப்பா இது சரியாக வருமா, யாருக்கும் தெரிஞ்சிடாதே. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு பயப்படுற, நான் எதுக்காக இருக்கேன், காவேரிக்கு கஷ்டத்தை கொடுக்கறதுக்காக தான் நம்மளே இங்கே கடவுள் அனுப்பியிருக்கான், அதை செய்யாமல் விட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிடந்து சிரிக்கிறாங்க. இந்த சிரிப்பு என்னைக்கு சோக கதையில் போய் முடிய போதும். அடுத்த எபிசோட் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.